வணக்கம் நண்பர்களே. காவல்துறையில் கருப்பு ஆடுகளும் கட்டுச்சோற்று எலிகளும் நிறைந்திருக்கிறது. நான் ஒரு பெரிய பிரபலமாகாமல் இருக்கலாம். நான் சொல்லும் செய்திகள் அத்தனை தூரம் எல்லோரையும் சென்றடையுமா என்பது கேள்விக்குறியாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு சம்பவம், ஒரே ஒரு சம்பவம் போதும் ஒரு மாநிலம் முழுவதும் இன்று பரவுவதற்கு. காவல்துறை கருப்பாடுகளை நான் என்னால் பெயர் சொல்லி, அடையாளம் சொல்லி, மாவட்டம் சொல்லி, என்ன பிரிவில் வேலை செய்கிறார்கள் என்பது வரை என்னால் அடையாளம் காட்ட முடியும். ஆனால் காவல்துறையிலும் இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை மனதில் வைத்துக்கொண்டு பெயர் சொல்லாமல் சொல்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கிற அல்லது இது முதல்வருக்கு சென்றடைந்தால் நல்லது. இல்லை என்றால் அவர் அடுத்து நாம் ஆட்சிக்கு வருவோம் என்று கனவுதான் காண முடியும். காரணம், அரித்து கொண்டிருக்கும் ஒரு கரையான் போல, உள்ளிருந்தே அரிக்கும் கரையான் போல இந்த கருப்பு ஆடுகள் பொதுமக்களிடம் அவப்பெயர் சம்பாதித்து கொடுக்கிறார்கள் இந்த அரசிற்கு. இந்த ஒரு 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 காவல்துறை அதிகாரியினுடைய தவறால் ஒரே ஒருவர் மட்டும் அல்லது ஒரு சிலர் மட்டும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று நினைக்காதீர்கள். ஒட்டுமொத்த அப்பாவிகளும் பாதிக்கப்படுகிறார்கள். யார் அந்த காவல்துறை கருப்பாடு, என்னென்ன வேலை நடக்கிறது, ஒரு முதல்வருக்கு தெரியாத விஷயங்களை நான் கூறப்போவதில்லை. அதுவும் போலீஸை தன் கையில் வைத்திருக்கும் ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் ஒரு முறை மறுபரிசீலனை செய்யுங்கள். இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் முதல்வருக்கு நீங்கள் இது சென்றடையும் வரை செய்யுங்கள். இல்லை, நீங்கள் பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது, ஆதாரத்தோடு சொல்லுங்கள் என்றால் இந்த வீடியோ பார்க்குற அந்த குற்றவாளி காவல் அதிகாரியும் சம்மதித்தால் நான் ஆதாரங்கள் வெளியிட தயாராக இருக்கேன். யார் அந்த அதிகாரி, என்ன குற்றம் பண்ணார், மிக வெளிப்படையாக திருந்திக் கொள்வது அவர்களுக்கு நல்லது. அவர்களை திருத்துவது நமது முதல்வருக்கு நல்லது. ஏன்னா அடுத்த ஆட்சியில் வரணும், அடுத்த ஆட்சிக்கு வந்து நம்ம மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினைத்தால், இல்லை என்றால் இப்படி விட்டு விடலாம். முதல்வருக்கும் இதில் ஒரு பொறுப்பு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். என்ன போடுமாய் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, முழு வீடியோவும் என்னுடைய சேனலில் இருக்குது. கீழே அதனுடைய லிங்க் இருக்குது, அதில் போய் பாருங்கள். முழு வீடியோவும் கொடுத்துருக்கேன். நன்றி.